Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் ரசப்பொடி. இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுத்த அளவுலையும் சொன்ன மெத்தடுலையும் ரசப்பொடி அரைச்சிங்கன்னா ரசப்பொடி நல்லா மணமாக இருக்கும். இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா ஒரு மாதம் வரைக்கும் ரசப்பொடி நல்லா வாசனையாகவே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசப்பொடி செய்கிறதுக்கு இதில் ஒரு டம்ளர் தனியா எடுத்து வச்சுருக்கேன். இதில் தனி ரெண்டு டம்ளர் மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தனியாக்கு ரெண்டு டம்ளர் மிளகாய் அளந்து வச்சுருக்கேன். இதில் அரை டம்ளர் மிளகு, அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவா ஜீரகம், சும்மா அதுல இருந்து கொஞ்சம் குறைவா ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு எதுக்கு போடுறோன்னா ரசம் நல்லா தெளிவு கொடுக்குங்கிறதுக்காக கடுகு சேர்ப்பேன். இப்போ இதெல்லாம் வறுத்துக்கலாம். நம்ம வானிலை நல்லா காஞ்சிருக்கு. நம்ம இப்போ தனியா போட்டு வறுத்துக்கலாம். சாம்பார் பொடிக்கு சொன்ன சொன்ன மாதிரி தான் தனியா நல்லா சூடானாலே போதும். ரொம்ப வறுக்கணும்ட்டு இல்லை, ரொம்ப வறுக்கணும்ட்டு இல்லை, தனியாவை சூடானா போதும். எங்க பாட்டி காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெயில வச்சிருவாங்க தனியா மிளகு ஜீரகம்னு பச்சையா ரசப்பொடி வறுப்பாங்க. நல்லா வெயில காய வச்சுட்டு அதெல்லாம் செய்வாங்க.
வெயிலோட சூட்டுக்கே வறுக்கிறது.
வெயிலோட சூட்டுக்கே வந்து அப்புறம் உரல்ல கடப்பாறையில வந்து வீட்டுல உரல்ல இடிப்பாங்க. நல்லா வெயில பச்சையா மிளகு ஜீரகம் மல்லி மிளகாய் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பச்சையாவே இடிச்சு வைப்பாங்க எங்க பாட்டி. அந்த ரசப்பொடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க பாட்டி செய்யற ரசப்பொடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப கூட எப்போதும் ஆசையா இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் மாடியில வெயில்ல வச்சுட்டு வந்து அப்படி அரைச்சு வச்சு ரசம் செய்யறது உண்டு எனக்கு. அந்த ரசம் ரொம்ப பிடிக்கும். அந்த காலத்து சமையல் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பாட்டி ரொம்ப நல்லா சமைப்பாங்க. உங்களுக்கு சாம்பார் பொடி வீடியோவும் போட்டிருக்கேன், இந்த ரசப்பொடியும் பாருங்க. இன்னும் லைனா பொடி வகைகளா வரும். எல்லா பொடி வகைகளையும் பாருங்க, வீட்டுல செஞ்சு பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லயும் சொல்லுங்க. சூடாயிருக்கு, எடுத்துடலாம். நெக்ஸ்ட் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு கடலைப்பருப்பு போடுவோம், ரசத்துக்கு தான் துவரம் பருப்பு போடுவோம்.
துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம்.
ரெண்டு ஸ்பூனு. அது நம்ம வெறும் தக்காளி எல்லாம் கரைச்சி பருப்பு ரசம் பண்ணாது பண்றோம் பாரு, அந்த ரசத்தை கூட இந்த பொடி போடுற போது நல்லா பருப்பு ரசம் மாதிரி நல்லா இருக்கும்.
தக்காளி ரசம், பருப்பு.
தக்காளி ரசம், மிளகு ரசம் எல்லாம் வைக்கிற போது கூட நம்ம பருப்பு போட்ட வாசனையே அந்த பருப்பு கொடுக்கும். ரசம் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆஹா.
வந்துருச்சு ரசம். துவரம் பருப்பை எடுத்துடுறேன். இது பாருங்க, ஒரு டம்ளர் தனியா போட்டோமா அரை டம்ளருக்கும் கம்மியா எடுத்திருக்கேன். ஜீரகத்தை விட மிளகு தான் கூட இருக்கணும். அரை டம்ளருக்கு மிளகு இருக்கும், அரை டம்ளருக்கு குறைவா ஜீரகம் இருக்கும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் எடுத்துடலாம். வாசனை வருது. வறுக்கிற போது உனக்கு நல்ல வாசனை வரும்.
நல்லா ஜீரகத்தோட வாசனை பயங்கரம்.
ம் பாரு, நல்லா பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டே ரெண்டு கடுகு. கடுகு வந்து நல்லா தெளிவு கொடுக்கும் ரசத்தை. கலக்கிற போதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு தெளிவா இருந்தாதான் ரசம் பிடிக்கும்.
ம்.
இந்த தெளிவுக்காக தான் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். இந்த கருவேப்பிலை எல்லாம் பச்சை கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை எல்லாம் அதெல்லாம் நான் இப்போ போட மாட்டேன்.
ம்.
அது அது என்ன ரசம் போடுற போது தான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு தான் ரசம் பண்ணுவேன் நான். அதனால இந்த கருவேப்பிலை அதெல்லாம் போடுறத கடுகும் வெடிச்சிருச்சு, எடுத்துடுறேன். இந்த வானொலி கெட்டி இல்லை உனக்கு டக்கு டக்கு டக்குன்னு சூடாயிடுது. மிளகு எடுத்துக்கிறேன். மிளகு பாரு, அரை டம்ளர் எடுத்துருக்கு. அரை டம்ளர் மிளகு எடுத்துருக்கு. இப்போ வெடிக்குது, எடுத்துடலாம். மிளகும் எடுத்துடலாம். தீஞ்சிரும், தீய விடக்கூடாது எதையும். அதோட வாசனை அதுல இருக்கணும். பாருங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டிருக்கேன் மிளகா வறுக்கிறதுக்காக. இப்போ ஒரு டம்ளர் தனியாக்கு ரெண்டு டம்ளர் மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாயை வறுத்துக்கலாம். நல்லா மிளகா உப்பி வரும். இந்த எண்ணெய் பட்ட உடனேவே மிளகாலாம் உப்பி வரும். உடனே பாத்திரத்தை மாத்திடுங்க, அதுலயே வைக்காதீங்க, கருப்பு கருப்பா ஆயிடும் மிளகாலாம் அந்த சூட்டுக்கே. கொஞ்சம் வறுபட்டதும் மிளகா உப்பி வந்ததும் மாத்திக்கலாம்.
நம்ம அதுலயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், வச்சுட்டு எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற மிளகாலாம் நிறம் மாறிடும். அப்புறம் நமக்கு சாம்பார் பொடி ரசப்பொடியும் கலர் மாறிடும். போதும், வறுபட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேற இதில் எடுத்து வச்சுக்கலாம். மிளகு, ஜீரகம், தனியா, துவரம் பருப்பு எல்லாம் வறுத்ததை எடுத்து வச்சிருக்கோம். இந்த பக்கம் மிளகாய் தனியா எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ரசப்பொடிக்கு மிளகாய் வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த ரசப்பொடியோட மிளகாயை மட்டும் ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம தனியா, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து அரைக்கலாம். மிளகாயை முதல்ல பொடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் மல்லி, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். வருமா ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ரசப்பொடி போடுறேன் பாரு. வாசனை உனக்கு தெரியும், நான் அரைச்சிட்டு வந்து வச்ச உடனே எவ்வளோ நல்ல வாசனைன்னு. இது பற்றி த அதை விட இது கான் நல்லா காணி இருக்கு,
கலரும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கும். ரசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நல்ல மணமான ஹோம்மேட் ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இது போல நீங்க ரசப்பொடி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.